ரக்த கணபதி மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். இப்போ குரு குரு தேர்ந்தெடுப்பது எப்படி? குரு வந்து சும்மா கிடையாதுங்க. குருவை தேர்ந்தெடுக்கணும் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். நீங்க என்ன பண்றேன்னா, நிறைய பேர் குருவுக்காக நிறைய பேர் குரு கிடைக்கணும் குரு கிடைக்கணும் அதுக்கே நிறைய பேர் தபம் பண்றாங்க. இல்ல சில பேர் தேடினே இருக்கிறாங்க வாழ்க்கையில. இப்ப நானே எடுத்துக்கலாம், நான் கூட பார்த்தோன்னா ஒன்றும் குரு இல்லாம தேடினே தாங்கிறேன். ஒரு குருவை தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். குரு நல்லவரா கெட்டவரா இதெல்லாம் சோதிக்கணும். இப்ப இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா, மேக்சிமம் முக்கால்வாசி பேர் இன்னைக்கு காவி வேஷ்டி ஜடை இந்த மாதிரி ஜட இந்த மாதிரி புல்ல விட்டுட்டாங்கனாவே அவங்க தப வலிமை இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி போன டப்புக்குன்னு குருவா ஏத்துக்கிறாங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. முழுமையா அந்த குரு வந்து தவ வலிமை பெற்றவரா இருக்கணும் ஒண்ணு. அப்படி இல்லைன்னா நேர்மையா இருக்கணும். அதே மாதிரி வந்து பண்ணா எதுக்கும் ஆசைப்படாம இருக்கணும். இப்போ எப்படின்னா மண் ஆசை பொண்ணாசை இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது அளவுக்கு மீறி. ஏன்னா இதெல்லாம் இருந்தா கண்டிப்பா குருவுக்கு உண்டான தகுதி கிடையாது. சில பேருக்கு வந்து கோபங்கள் அதிகமா இருக்கும். குருன்றது வந்து கோபங்கள் அதிகமா வருதுன்னா காரணம் அவங்க வந்து வாழ்க்கையில வந்து ஒரு குடும்ப வாழ்க்கையில இல்லாம நிறைய பேர் போறதுனால அது என்ன ஆகுதுன்னா கோபத்தன்மை அதிகரிக்குது. கோபத்தன்மை அதிகரிக்கிறதுனால தான் அவங்க பேர் கொஞ்சம் கெட்ட பேர் வந்தது. ஆனா உண்மையான ஒரு குரு வந்து பார்த்தோன்னா குடும்ப வாழ்க்கையில் அனுபவித்து அதெல்லாம் வந்து இப்போ நம்ம என்ன சொல்லணும்னா, ஒரு நம்ம கூட்டுக்குள்ள ஒரு நாலு நாலு பசங்க மனைவி கணவன் இருக்கிறாங்க. இப்போ இதவே நம்ம வந்து ஒரு இந்த நம்ம கட்டுக்குள்ள இருக்கிற விஷயத்தையே நம்ம அடக்கி ஆள முடியல. அடக்கி ஆள முடியாம நம்ம போய் என்ன பண்றாங்க, சில பேர் இங்க அடக்கி ஆள முடியாம ஊட்ட விட்டு போயிடுறாங்க. ஊட்ட விட்டு போயிட்டு என்ன பண்றாங்க, அங்க ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் எல்லாம் ஜாடியை விட்டு அதை விட்டு உடனே சாமியாராகி வந்துடுறாங்க. எங்கேயோ ஒன்று சாமியார் அங்க ஒரு அவங்களுக்குன்னு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அப்போ எனக்கு தெரிஞ்சு என்னன்னு சொல்றேன்னா, இங்க உன்னுடைய குடும்ப வாழ்க்கையே உன்னால கரெக்ட் பண்ண முடியாத நீ அங்க போய் என்ன பண்ண போறங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம யோசிக்கணும். அப்போ ஒரு மனிதன் குரு ஆனோம்னா அனைத்தும் கற்றுக்கணும், அனைத்தும் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி நல்லது கெட்டது எல்லாமே உணரணும். பத்து பேர் எல்லாமே பார்க்கும்போது இப்போ பார்த்தோன்னா நிறைய கேள்விகள் கேட்பாங்க, எல்லாத்துக்கும் ஆன்சர் கொடுக்கணும். அப்படி இல்லைனாலே தெரிஞ்சாலே ஆ பார்த்துக்கலாம் சாமி கடவுள் செய்வாருன்ற ஒரு இது இருக்கணும், பொறுமை இருக்கணும், நிதானம் இருக்கணும். இதெல்லாம் இருந்தாதான் நமக்கு கண்டிப்பா அந்த குருடைய தகுதி இருக்கும். அதே மாதிரி எல்லாமே இப்ப மாந்திரியத்துல இருக்கட்டும் மற்ற இதுல இருக்கட்டும் எல்லாருமே இன்னைக்கு முக்கால்வாசி பேர் எல்லாம் அங்கங்க குரு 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 குருன்றது சும்மா கிடையாது. ஒரு குரு வந்து தெய்வங்கள் வந்து பார்த்தோன்னா தான் சொல்லுவோம்ல, மாதா பிதா குரு தெய்வம். தெய்வங்கள் வந்து பார்த்தோன்னா நம்ம நானே சொல்லுவேன் அடிக்கடிக்கோ, குரு இப்ப பார்த்தோன்னா எங்கிட்டயே வந்து பார்த்தோன்னா நான் குரு குருக்குண்டான தகுதி எடுத்ததுக்கா எடுத்துட்டுனா இல்லைன்றது மக்கள் தான் தீர்மானிச்சாங்க. ஏன்னா மக்கள் தான் தீர்மானிக்கணும். நாமளா ஒரு குருன்னு போட்டு பேர் போடுறது இதெல்லாம் வந்து இது கிடையாது. பல்லாயிரம் பேர் நம்ம கரெக்டான ஞான உபாசங்கள் இல்ல மந்திர சக்திகள் இதெல்லாம் கற்றுக் கொடுத்து அவங்க நல்லா இருந்து செழிப்போ வாழ்ந்து நம்மளே வந்து குருஜி குருன்ற அவங்க பட்டம் சுமத்தனாதான் நம்ம குருன்னு போடணும். நான் கூட பார்த்தோன்னா ஒண்ணுமே தவ திரு வேலுச்சாமின்னு தான் போட்டுக்கிறேன், இன்னும் குருஜினே போட கிடையாது.
இப்ப கூட இப்பதான் ஏதோ ஒன்று ரெண்டுல யாரோ போட்டிருப்பாங்க. நான் இது வரைக்கும் இருபது வருஷமும் பார்த்தேன்னா இந்த மாந்திரிக பீரியட்ல இருக்கும்போது அப்ப வந்து நான் ஆன்மீகத்துல இருக்கிறேன். உன்னமே நானே குருஜின்னு இப்ப இது போட்டது தவ திரு வேலுச்சாமி. உன்னமே நானும் தவ வலிமையில இருக்கிறேன். இன்னைக்கும் காலையில பிரம்மமுகூர்த்தத்துல எழுந்துக்கிறேன், இரவு இன்னமும் நான் மந்திரம் ஜபம் பண்ணி இருக்கிறேன், தியானம் பண்ணி இருக்கிறேன். ஒரு நிலை பண்ணியிருந்தானே. இன்னைக்கு கூட இப்ப கண்ணை மூடி இப்ப ஒரு செகண்ட் ஒன்று ஒரு நிலை வந்துடும். அதெல்லாம் இயற்கை கடவுள் கிடைச்சது. ஏன்னா நானே சொல்லிட்டேனே அப்பவே ஆரம்பத்திலேயே நான் மகானாந்து மகானுடைய வரம் பெற்று அதுக்கப்புறம் அதுல இருந்து திரும்ப மாந்திரிகம் கீழ்நிலை வந்திருக்கேன். பெரிய லெவலில் போயிட்டு திரும்பி கீழ்நிலை வந்திருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு குரு வந்து எப்படி இருக்கணும்னா ஆசை பாசம் இல்லாம இருக்கணும், அது ஒண்ணு. அதே மாதிரி வந்து குரு வந்து எப்பவுமே வந்து பார்த்தோன்னா அனைத்தும் எப்படின்னா நல்லது கெட்டது உணர்ந்து மக்களுக்கு போதிக்கணும். அது ஒரு விஷயம் இருக்கும். கோபம் அதிகமா இருக்கக்கூடாது, குறைக்கணும். ஏன்னா சாந்தமா இருக்கணும். நாலு பேர் எப்படி பேசினாலே அதை பொறுமையா நின்று சாதிச்சு அவனை இது இப்படி இரு இப்படி இரு. ஏன்னா நம்ம கோவப்பட்டா நம்ம கூட இருக்கிற சிசிமார்களும் கோவப்படுவாங்க, கோவம் அதிகரிக்கும். குருவை பிடிக்கும் போது ஒரு குரு என்பவர் தப்பு பண்ணா கண்டிப்பா சிசின்னு த தப்பு பண்ணுவார். காரணம் என்னன்னா இப்ப குருன்றது வந்து பார்த்தோன்னா ஒரு இதுல இருந்து இப்போ தொப்புள் கொடி எப்படி தாய்க்கும் பிள்ளைக்கும் தொப்புள் கொடி உறவுன்ற மாதிரி ஒரு குருவுடைய தொப்புள் கொடியிலிருந்து நம்முடைய மந்திர சக்தியிலிருந்து ஒரு துளி தீட்சை கொடுக்கும் போது உங்களுக்கு போகும். அதுல இருந்து நீங்க வளர்றதுதான் அதுதான் உண்மையான தீட்சை. தீட்சை கொடுக்கும்போது அப்போ உண்மையை நீங்க பெற்று அப்போ குருவுடைய நற்பலன் எல்லாம் தெரிஞ்சு குரு கிட்ட பழகி அன்பை பேசி இதுல இருந்து நீங்க தவ வலிமல் பண்ணும்போது குரு தன்னை மறந்து நீங்க இது பண்ணும்போது உங்களுக்கு தரிசனம் கொடுப்பார், காட்சி கொடுப்பார், உங்களுக்கு ஞானத்திலே தீட்சை கொடுப்பார், நிறைய விஷயங்களை சொல்லி கொடுப்பாரு. ஏன்னா நான் எத்தனையோ பேர் சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் கண்டிப்பா உண்மை நடக்குது. அப்போ நீங்க ஒரு குருவை தேர்ந்தெடுக்கும் போது எப்படின்னா யோசிக்கணும். ஒரு இடத்துல இப்ப போறோம், நம்ம மந்திரம் கத்துக்கிறோம், இல்ல வேற ஏதாவது தியானம் எதனா கத்துக்கோங்க. அப்போ இவரு குரு வந்து நல்லவரா கெட்டவரா அன்றது யோசிக்கணும். நல்லவரான்ற கெட்டவரான்றது உடனே போன உடனே தெரிஞ்சிடாது. கொஞ்ச நாள் பழகுங்க, பழகுனா அவருடைய இது தெரிஞ்சிடும். அப்போ நீங்க உண்மையான குரு அப்ப கண்டிப்பா தேர்ந்தெடுங்க. அதுக்கு முன்ன யாரையும் தேர்ந்தெடுக்காதுங்க. நானே அடிக்கடிக்க சொல்லுவேன் கிளாஸ்ல கூட, என்னை கூட டக்குன்னு குருவை ஏத்துக்காதுங்க. காரணம் என்னன்னா எங்கூடயும் பழகுங்க, பேசுங்க, அன்பருங்க, என்னுடைய உள்ளத்தை பாருங்க, நான் எப்படி இருக்கிறேன் என்ன இருக்கிறேன்ட்டு ஆராய்ச்சி பண்ணுங்க. அதுக்கப்புறம் முழுமையா உன்னுடைய மனசாட்சி பின்னாடி தெய்வம் நீ எந்த தெய்வத்தை வழிபடுறியோ அவங்க சொன்னா கண்டிப்பா ஏத்துக்கு. புரியுதுங்களா? ஏன்னா குருன்றது வந்து ஒரு குரு வந்து தப்பு பண்ணா கண்டிப்பா சிசை பிள்ளைங்களும் அந்த தோஷம் அப்படியே போகும். அப்போ சிசியனும் தப்பு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ குரு எவ்வளவு தூய்மை இருக்கிறாரு, நேர்மையா இருக்கிறாரா, அன்பு காட்டுறாரா, இதை பாருங்க ஃபர்ஸ்ட். இப்போ நம்மளாம் கூட பார்த்தோன்னா ஆரம்ப ஸ்டேஜில் ஆசிரியர்கள் கிட்ட எல்லாம் பார்த்தோன்னா போய் படிக்கிறோம். அப்போ வந்து பார்த்தோன்னா அவங்களும் பார்த்தோன்னா நம்ம கல்வி கற்ற குருமார்கள். இன்னைக்கு இருக்கிற வாத்தியாருங்கெல்லாம் யாருமே மதிக்க மாட்டேன்றாங்க. பேரண்ட்ஸ் போய் அவங்கள திட்டுறாங்க. காரணம் குருக்கு அவங்க எவ்வளவு ஒரு விஷயம். இப்போ ஒரு அறியாத ஒரு பிள்ளைய ஒரு சொல்லி கொடுத்து எவ்வளவு ஞானத்தையும் அந்த கலைமகளுடைய இதை கொண்டு வந்து அவங்க சொல்லி கொடுத்து அவ்வளோ அற்புதமும் உருவாக்கி விடுறாங்க அந்த ஆசிரியர்கள். அவங்களே என்ன பண்றாங்க, ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்காக இன்னைக்கு பேரண்ட்ஸ் போயிருந்தால படிப்பு நாலேஜ் குறையுது. அதனால யாரு படிக்கிற பிள்ளைகள் கூட பார்த்தோம்னா நான் என்ன சொல்றேன்னா, நம்ம கற்றுக் கொடுத்த குருவை அன்பை நேசிங்க, மறக்காதுங்க என்னைக்குமே. ஏன்னா நமக்கு யாரு ஒருத்தர் வழி காட்டுறாங்களோ கண்டிப்பா அவங்க தான் நமக்கு குரு. அதே மாதிரி வழிகாட்டுதலோட வந்து பார்த்தோம்னா நம்மோட பண்பு, அன்பு, பாசம் இதெல்லாம் காட்டுறாங்க பாரு, இவங்களை கண்டிப்பா குருவை நியமிச்சிங்க. அதே மாதிரி நிறைய பேர் சொல்லலாம், குருன்றதை ஒரு ஆளை தான் தேர்ந்தெடுக்கணுமா ஆன்னு கூட கேள்வி கேட்கலாம். என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு மனிதன் நாலு குரு, அஞ்சு குரு இல்ல பத்து குரு கூட நியமிச்சிங்க, தப்பே கிடையாது. யாரு நல்லவங்க, யாரு நல்லது. ஏன்னா இப்ப நம்ம என்ன பண்றோம், ஒன்னாவது படிக்கிறோம், ரெண்டாவது படி அப்படியே வாத்தியார் இப்ப மாறி நிற்கிறாங்கல்ல, மாறி இருந்தாலும் அவன் கல்வி கற்றுக் கொடுத்த அந்த ஞானத்தை வச்சிருமா. அந்த மாதிரி நீங்க இப்ப போகலாம், தப்பே இல்லை. சில பேர் ஒருத்தர் கிட்ட இப்ப என்கிட்ட வந்து பார்த்தோன்னா, இப்ப நான் குருவை தீட்சை கொடுத்துட்டேன், டேய் நீ என்கிட்டே இருக்கணும், என்கிட்டயே அடிமை இருக்கணும், இப்படி எல்லாம் இருக்கக்கூடாது, சொல்லக்கூடாது, அதுவும் தப்பு தான். என்னை பொறுத்தவரையும் அவங்களுடைய இது நீ எத்தனை குருன்னா தேர்ந்தெடுத்துங்க, யாரை வேணாலும் போங்க, தப்பே கிடையாது. குருவை வந்து ஒருத்தர் ரெண்டு மூணு நாலு கூட போ ஏத்துக்கலாம். ஏன்னா நம்ம இடத்த உடனே ஒரே குருவை தேர்ந்தெடுத்து வச்சுக்கினாலே அது வச்சா ஒரே குருக்கு ஒரே இதில் அடிமையாகி குருக்கு சேவை பண்ணினும் இருக்கக்கூடாது. ஏன்னா உன்னுடைய வாழ்க்கை இப்ப நீ குரு கத்துக் கொடுத்தாருன்னா குருக்கு மேல ரெண்டாம் ரெண்டு ரெண்டு மடங்கு நீ இருக்கணும். அப்போ உன்னை வெளியே ரிலீஸ் பண்ணணும், போ போய் வெளியே நீ ரிலீஸ் ஆகி நீ பெரிய ஆள் ஆகணும். எல்லாம் சில பேர் என்ன பண்ணணும்னா குரு ஆயிட்டு ஐயோ குருக்கு தான் சேவை பண்ணணும், குரு கிட்ட தான் இருக்கணும், அந்த மாதிரிலாம் யோசிக்காதுங்க. அந்த மாதிரி இது யோசனை பண்ணுவோம். இப்ப நானே கூட ஒருத்தர் போறாங்கன்னா மனசார வாழ்த்தி அவங்க நல்லா இருக்கணும்னு வாழ்த்தினாதான் நானே குரு, இல்லைன்னா நான் கூட குரு இல்லை. புரியுதுங்களா? நான் ஒரு மனசுல வச்சுட்டு அப்படி பண்ணக்கூடாது. யாருமே இந்த உலகத்துல யாருமே பண்ணக்கூடாது. அப்போ குரு வந்து நீங்க பார்த்தோன்னா ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, மூணு இல்ல, நாலு கூட ஏத்துக்கலாம். ஒண்ணு. அதே மாதிரி உங்களுக்கு ஒண்ணே ஒண்ணு மனுஷன் இதே பிடிக்கல, யாருமே சரியில்லை போடா, யாராவது என்னடா பண்றது, நம்ம தெய்வமே குருவை ஏத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சு மனசார நீங்க என்ன பண்ணுங்க, நீங்களே ஒரு தெய்வங்களை குருவா ஏத்துக்கலாம். நீங்களே ஏதாவது ஒரு தெய்வங்களை குருவை எடுத்து சித்தர்களை யாராவது குருவை எடுத்துக்கலாம், இல்ல தட்சிணாமூர்த்தி எடுத்துக்கலாம், காளி எடுத்துக்கலாம், யார சிவபெருமானை எடுத்து எல்லா தெய்வங்களை கூட எடுத்துக்கலாம். ஏன்னா என்னை பொறுத்தவரையும் நான் அதை தான் சொல்லுவேன். நானே என்ன சொல்றேன், உண்மையுமே இந்த உலகத்துல எனக்கு குரு கிடையாது, யாருமே கிடையாதுன்னு நான் இப்ப எதுக்கு சொல்லுகிறேன்? ஏன்னா நான் குரு தேர்ந்தெடுக்க நானே இவ்வளவு நேர்மை இது பண்ணினே, நேர்மை தானம் தர்மங்கள் பண்ணினே, இவ்வளவு விஷயங்கள் பண்ணின்னு இருக்கும் போது எனக்கு குரு அமையுங்க எப்படிக்கணும்? ஆஹ் நான் எதை கற்பனை பண்ணுவேன்? அப்போ என் நான் நினைக்கிறவள இன்னும் யாருமே எனக்கே குரு அமையல. அமைஞ்சா நானே குருவை, இன்னுமே எனக்கே குரு ஆசைதான், இன்னுமே எனக்கு இந்த இதான் சொல்றேன், இந்த உலகத்துல எனக்கு குருவே கிடையாது. அப்போ நானே என்ன பண்ணிட்டேன், குரு இல்லைன்றது ஒரு ஸ்தானத்தை வச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணேன், ஒரு முடிவுரை எடுத்துக்கினேன். ஏன்னா நான் மகான் ஆனந்தத்தை ஆரம்பத்திலேயே எனக்கு கொடுத்தாரு பாருங்க, அவரு தான் எனக்கு குருன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணேன்னா, எனக்கு கணபதி, கணபதி, உச்சிஸ் கணபதி, அவங்க அந்த அம்மா இருக்கிறான் பாருங்க, இவங்க தான் இப்ப எனக்கு எல்லா விஷயமும் சொல்லி கொடுப்பாங்க. ரக்த கணபதி, காளி, இவங்கெல்லாம் வந்து சொல்லி கொடுப்பாங்க. இப்ப நான் என்ன பண்ணிட்டேன், இவங்களா குருவை எடுத்து, ஏன்னா மனிதனுடைய குரு இல்லை, வேற வழி இல்லை, இப்ப இவங்களா குரு எடுத்து இதை பண்ணலையா, சாதிக்கலையா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணலாம். அந்த மாதிரி நீங்க மனிதனை தான் குரு எடுக்கணும்னு கிடையவே கிடையாது. எந்த தெய்வத்தையும் குருவா எடுத்து மனசார நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு ஆத்மா திருத்தியுமே உங்களுக்கு மனசுக்குள்ள தோண்ட வைக்கும். தியான முறைகளோ இல்லை யாராவது ஒரு மூலியமா உங்களுக்கு தெரியப்படுத்தும். குருன்றது வந்து அதே மாதிரி தேர்ந்தெடுக்கும் போது நல்ல ஒரு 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 முறைக்கு நாலு முறை நீங்க பாருங்க, தப்பு கிடையாது. ஒரு குருவுடைய மனசை புரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு கொஞ்ச நாள் பழகும் போதே அவங்களுடைய ஆக்டிங் தெரிஞ்சிடும். யாரா இருந்தாலும் சரி. இப்போ என்கிட்டயே வந்து கூட ஒரு இருபது நாள் முப்பது நாள் ஐம்பது நாள் பண்ணால் என் வயசு தெரிஞ்சிடும். இல்லை வேற ஆள் கிட்ட போனாலும் அவங்க வயசு தெரிஞ்சிடும். அப்போ ஒரு கொஞ்ச நாள் அவங்க கிட்ட பழகுங்க. அப்போ பழகும் போதே அவன் உண்மையான குரா பொய்யான குரான்றது உங்களுக்கு தெரிஞ்சு போடும். அப்போ நீங்க அவனை சூஸ் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்றது நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அப்போ எந்த குரு மாதிரியும் சூஸ் பண்ணும் போது நல்ல ஒரு கான்செப்ட் கொண்டு போய் இவர் தான் மனசார நினைச்சு கண்டிப்பா குருவை தேர்ந்தெடுங்க, கண்டிப்பா வாழ்க்கையில ஜெயிக்கலாம். குரு எந்த குரு தவறு பண்றாங்களோ அந்த குரு கிட்ட நீங்க போய் சேர்ந்தனா தவறுக்கு தவறு தோசை மாதிரி உண்டாகி நீங்களும் தவறு இதில் போயிருங்க. யார் ஒரு இப்ப நம்மளே என்ன சொல்றோம், ஒரு பிள்ளையை பெற்ற உடனே நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கும்போது அந்த குழந்தை என்ன ஆகும், நாலு அடியில வளர்ச்சி நல்லவனா போயிருக்கும் தாய்மை. அதே திட்டு செய்ய இப்படி பண்ண அப்படி பண்ணும் போது அந்த குழந்தை கெட்ட வழியில போய் நாளைக்கு என்ன பண்ண, ஒரு பதினெட்டு வயசுல உடனே ஓடிய மந்திரவாதி கிட்ட வந்து என் புள்ள இந்த மாதிரி பண்றான், அடங்க மாட்டேன்னா இவன் அடக்கு வசியம் பண்ணு இப்படின்னு ஓடிற சூழ்நிலை. இதுக்கெல்லாம் வந்து காரணம் என்ன, நம்ம ஆரம்பத்துல என்ன ஒரு விஷயம் தாய்மார்கள் சொல்லி கொடுத்தாங்களோ அந்த புள்ள அப்படிதான் வளரும். அதே மாதிரிதான் நீங்களும் வந்து ஒரு குருமார்கிட்ட நல்ல ஒரு விஷயங்களை காதுக்குள்ள நல்லா கேட்டு அவங்களுடைய எனர்ஜி, அவங்களுடைய வார்த்தைகளும், அவங்களுடைய காற்று அவங்க மேல படும்போது அந்த குருவுடைய தூய்மை அடி அடிய கண்டிப்பா உங்க வாழ்க்கையில எல்லாமே நல்லது கிடைக்கும். அதான் குரு குரு நன்மை கோடி நன்மைன்னு வாங்க. குரு தேர்ந்தெடுப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். குருவுக்காக இந்த பதிவு நான் பதிவிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி நீங்க வாழ்க்கையில வந்து நிதானமா பொறுமையா குருவை தேர்ந்தெடுங்க. வாழ்க்கையில எந்த விஷயமும் நீங்க யோசிக்காம குருக்குண்டான வழியை நீங்க வந்து தேர்ந்தெடுத்து வாழ்க்கையில ஒவ்வொரு குருமாரும் ஒவ்வொரு பத்து இல்ல அஞ்சு இல்ல எல்லாரும் தே பாருங்க. அதுல யாராவது உங்களுக்கு பிடிச்சிருந்த ஒரு குருவை தேர்ந்தெடுத்தாங்கன்னா கண்டிப்பா வாழ்க்கையில குரு உங்களுக்கு ஒரு நல்ல அப்படி குரு கிடைக்கணும்னு நீங்க முயற்சி பண்ணுங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தை மனசார வழிபடுங்க, பூஜை பண்ணுங்க. உங்களுடைய குலதெய்வமே கண்டிப்பா என்னைக்காவது ஒரு குரு. இப்ப என்னவே எத்தனை பேர் இப்ப சொல்றாங்க எங்கிட்ட வரும்போது, நான் இந்த மாதிரி பூஜை பண்ணியிருந்தேன், எத்தனையோ பேர் என் கண்குள்ளார எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி என்கிட்ட போன்னு அந்த தெய்வங்கள்லாம் என்னை அமுச்சு விடுறாங்க. அப்போ எனக்கு எவ்வளவு ஆனந்தம் இருக்கு, எவ்வளவு பெருமை இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் ஒரு தெய்வமே நம்ம கிட்ட அனுப்பும் போது அப்போ நமக்கு எவ்வளவு ஒரு சந்தோஷம். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா நன்மை. நன்மை செய்ய செய்ய தான் நமக்கு எல்லா தெய்வங்களும் நம்ம சப்போர்ட் பண்ணோம். நம்ம இன்னும் சொல்லிட்டு இல்லை. அந்த மாதிரி குருவுடைய குருவுடைய பார்வை பட்டா கண்டிப்பா வாழ்க்கையில ஜெயிக்கலாம். நல்ல ஒரு குருவை தேர்ந்தெடுங்க. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.